லைஃப்ல சொந்தக்காரங்க எவ்வளவு முக்கியம்?
சொந்தக்காரங்களா யார்? அவங்களா யாரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சொந்தக்காரங்கிறது வந்து நீ சொந்தமா ஏதாவது வச்சிருந்தாதான் சொந்தக்காரங்க.
இத ஆட்டோ பின்னாடியே எழுதி வைக்கலாமே.
இவ எப்படி வீடு வாங்கினா, இவ இப்படிலாம் இருக்க முடியாதே, இவ எப்படி இப்படி இருந்தா அப்படிங்கதான் ஃபர்ஸ்ட் யோசனை. அதுக்கப்புறம் தான் வீடு வாங்கிட்டாளா ஓகே அப்படின்னு.
சரி, லைஃப்ல ஏதாவது ஒரு அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னா அவங்களோட அவங்களோட எப்படி இருக்கும்?
பத்திரிக்கை முழுக்க சொந்தக்காரங்க பேரா போடுவேன்டா.
ம்.
வளர்ந்துட்டோம்னா அவங்க மாதிரி இல்லாம சொந்தக்காரங்களுக்கே ஒரு பத்து பேப்பர் அடிப்பேன். அதான் பெருமையா கொடுக்கணும்.
அடிச்சு
அதுதான் நம்ம செய்யறது.
ஸோ இவங்க இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ஸோ இதுக்காகவே நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா ஏதாவது ஒரு இன்சிடென்ட் சொல்ல முடியுமா?
இன்சிடென்ட்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் லவ் மேரேஜ் தான்.
ம்.
நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன், வேற காஸ்ட் தான். அதுல இருந்து டென் இயர்ஸா எனக்கு சொந்தக்காரங்க கிடையாது. எனக்கு யாருமே பத்திரிக்கை வைக்க மாட்டாங்க. எனக்கு சொந்தக்காரங்கிறது நான் சேர்த்து வச்ச ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான்.
ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு.
வாழ்க்கையில பெரிய துரோகம்னா என்னன்னு சொல்லுவீங்க?
சொந்தக்காரங்க கூட இருந்தே குழி பறிக்கிற மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் இருக்கேன்னு சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் யாருமே இருக்க மாட்டாங்க, நடுத்தருல விட்டு போயிடுவாங்க.
சொந்தக்காரங்களா சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க.
அப்பாவோட சொந்தம் இவங்கெல்லாம் என் கூடயே இருக்கேன்னு சொன்னாங்க. இப்ப எல்லாரும் அந்த ஆள் ஆளாளுக்கு பிரிஞ்சு போயிட்டாங்க. என் குடும்பத்தை நாங்க மூணு பேரும் தான். எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா இருந்தாரு.
அப்பா தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும்.
அப்பா இருக்க வரைக்கும் எல்லாரும் வந்துட்டு தான் இருந்தாங்க, போயிட்டு தான் இருந்தாங்க. நான் இருக்கேன் கடைசி வரைக்கும் உங்க கூட வரவேன்னு சொன்னாங்க. இப்ப யாருமே வரதில்லை. அதனால யாரையும் நம்பாதீங்க. முக்கியமா சொந்தக்காரங்களை மட்டும் நம்பாவே நம்பாதீங்க. சொந்தக்காரங்க வீட்டு பக்கத்தே போயிடாதீங்க.
ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசுவாங்க. ஸோ அதனாலலாம் நம்மளை மாத்திக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் மாத்திக்கிற கூடாது. பேசுறனால வலிக்க தான் செய்யும். எனக்கு ஒன்றும் வலிக்கல, நான் நிம்மதியா இருக்கேன்.
ஆயிரம் பேர் விடுங்க, அந்த நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல.
வேலை வெட்டி இல்லாததாங்க அந்த நாலு பேர்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வீட்டில் இந்த நாடகம் பார்க்கறது இதுக்கெல்லாம் இருக்குங்களே, கிழடு கெட்டதுக்கெல்லாம் கீழே உட்காந்து பேசுறேன், நடக்க விடாம போக மாட்டோம். இப்படி தாங்க போகிறோம். போகிற இடத்துல பேசுறதுக்கு உடனேயே அதுலலாம் வாயை அடக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். போகிற வரல மண்டையை சேர்த்து அடிச்சு விட்டோன்னா பேசாமல் இருக்கும். அது என்ன, அது வீட்டில் என்ன சோறு தண்ணி அப்படி புழங்க போகிறேன், அது எதுக்கு என்னைய பேசுதுங்க? யார் பேசினாலும் கண்டுக்கிறாதீங்க. வேலை வெட்டி இல்லாததான் பேசுங்க. வேலை உள்ளவங்க பேசுவாங்க இல்லை, அதனால அதில் பற்றிலாம் பேசுகிற கண்டுக்கிறாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். பேசுகிற வாய் பேசிக்கிட்டே இருக்கட்டும், கேட்குறக்காத கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருங்க.
ப்ரோ, நீங்க யார்ட்டா ஏமாந்துருக்கீங்களா?
நிறைய வாட்டி ஏமாந்துருக்கேன். ஃபேமிலி சொந்தக்காரவங்கள நம்பி ஏமாந்துருக்கேன்.
ஏமாத்துறது தான் தப்பே தவிர ஏமாந்து போறது தப்பு இல்லை.
நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம், இவங்களாம் நமக்கு ஒன்று கிடைக்கும் சரி அப்படின்னு நம்ம ஒரு நம்பிக்கையில இருப்போம். சடனா நம்மகிட்ட எதுவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு நம்மள எல்லாம் இருந்துகிட்டு இல்லைன்னுவாங்க. அந்த விஷயத்துல நிறைய ஏமாந்துருக்கேன் நான். அதுக்கப்புறம் நான் ஒரு சுச்சுவேஷன் எனக்கே புரிஞ்சிருக்கு, சரி காசு இருந்தாதான் மதிப்பு, நீ நம்மகிட்ட இருந்தா நம்மகிட்ட நாலு பேர் கேட்க வருவாங்களே, அவங்க பண்ண தப்பா நம்ம இன்னொருத்தவங்க பண்ணக்கூடாது. அதே தான் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால நம்ம சத்துக்கு நம்மளால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நாலு பேருக்கு நல்லது பண்ணணும், அவ்வளவுதான். அப்புறம் மத்தவங்க நமக்கு வித்தியாசம்லாம் போயிரும்ல.
என்ன மனுஷன்,
யாரையும் தயவு செஞ்சு நம்பிறாங்க. உங்களுக்கு நீங்க தான், நீங்க மட்டும்தான்.
நம்ப வச்சு யாரையும் வந்து அன்பை காட்டி மட்டும் ஏமாற்றக்கூடாது. எல்லாருக்குமே அன்பு வைக்கும்போது ஹோப் கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு திருப்பி வந்து ரிலேஷன்ஷிப்பில் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா உங்களுக்கு தோல்வி தான் கிடைக்கும். எதிர்பார்க்கவே கூடாது எந்த விஷயத்துலையுமே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் ஃபாலோ பண்ணுறது வந்து அன்பை எதிர்பார்க்காதே. ஆரம்பத்தில் நமக்கு எல்லாமே தருவாங்க, ஹோப் கொடுப்பாங்க, நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நமக்காக எல்லாமே பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து அது அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். குறைஞ்சு ஹாய் ஹலோ அந்த ரிலேஷன்ஷிப்போடு அதோட முடிஞ்சிடும். புதுசாக ஒரு தோசைக்கல் வாங்கினாலே பழைய தோசைக்கல்லை தூக்கி போட்டுருவோம்ல, அது ரொம்ப நாள் நமக்கு சாப்பாடு கொடுத்துருக்கும், ஆனால் சடனாக தூக்கி போட்டுருவோம்ல. எப்போவுமே புதுசு வரும்போது பழசை நம்ம தூக்கி தான் போடுவோம். அது மனுஷனாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. நான் வந்து எதாக இருந்தாலும் சடனாக மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுவேன். அது ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால என்கிட்ட அப்படியே பேச்சு குறைச்சிப்பாங்க. ஆனால் நான் எல்லார்ட்டையுமே எல்லார்ட்டையுமே அன்பாக இருப்பேன்.
அன்பு ஒன்றுதான் அனாதை சார்.
மேகத்திற்கு நடுவில் தான் வாழ்க்கை என்று தெரிந்த பின்பும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் சூரியனை யாரும் ரசிப்பதில்லை. நிலவை தான் அனைவரும் ரசிக்கிறார்கள். கவிஞர்களாக இருக்கட்டும், கலைமகளாக இருக்கட்டும், அனைவரும் நிலவைத்தான் ரசிக்கிறார்கள். ஆனால் ஓயாமல் உழைப்பது சூரியன் தான். சூரியனை ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து நம்ம உழைத்தால் சூரியனை விட பிரகாசமாய் ஜொலிக்கலாம் வாழ்க்கை முழுவதும்.